Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி ஐம்பெரும் காப்பியம். ஐம்பெரும் காப்பியம்னா உங்களுக்கு குழப்பிக்க வேண்டாம். ஸ்டோரி பார்க்குறீங்க இல்லையா, அது மாதிரி ஸ்டோரியை தான் நம்ம காப்பியம்னு சொல்கிறோம். இது வந்து புத்தகமாக இருக்கும். இந்த ஸ்டோரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் புக்ஸு படிக்கணும். தமிழ் புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐம்பெரும் காப்பியம் ஸ்டோரி படிக்கலாம். சரி, இந்த அஞ்சு பெரிய ஸ்டோரி நேம் மட்டும் ஹெட்லைன் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு ஸ்டோரிக்குமே ஒரு ஹெட்லைன் இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக உங்கள் புக்ஸில் இனிமேல் படிக்க போகும்போது பாசமான காக்கா, தந்திரமான நரி, இந்த மாதிரிலாம் பார்ப்பீங்க இல்லையா? அது மாதிரி இந்த அஞ்சு ஸ்டோரியோட ஹெட்லைனையும் இப்போ தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் ஐம்பெரும் காப்பியம்.
சீலாய் பாத்தி சிலப்பதி காராயம் காரம் சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரம் என்பது ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரியில் நிறைய பேர் வருவாங்க. அந்த ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஃப்யூச்சரில். அது நானே கூட உங்களுக்கு ஸ்டோரியாக ஒரு முறை சொல்லித்தரேன். அடுத்தது
மாணி மணி மேகாலை மேகலை மணி மேகலை.
மணிமேகலை. மணிமேகலைங்கிறது ஒரு பெண்ணோட ஸ்டோரி. ஒரு பெண்ணோட லைஃப்பில் என்னெல்லாம் நடந்ததுங்கிற ஸ்டோரி தான் அது.
கூயிந்தாலா லா கே குண்டலகேசி குண்டலகேசி.
குண்டலகேசி என்பதும் ஒரு ஸ்டோரி. சிலப்பதிகாரங்கிறது ஒரு ஸ்டோரி, மணிமேகலை என்பது ஒரு ஸ்டோரி, குண்டலகேசிங்கிறது ஒரு ஸ்டோரி. இதை ஏன் நம்ம காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பிக்காக இருக்கும். நமக்கு இதெல்லாம் முன்னாடி நடந்தது, இப்போ நடந்த ஸ்டோரி கிடையாது. இது கற்பனையும் கிடையாது, உண்மையாக நடந்தது அப்படிங்கிறதுனால முன்னாடி நம்ம பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரிங்கிறதுனாலையும் இதை நம்ம காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி. இதில் மொத்தம் 5 காப்பியம். இதில் வந்து நமக்கு வந்து மொத்தம் 5 ஸ்டோரி, அதாவது 5 காப்பியங்கள் இருக்குது. 5 தமிழில் 5 காப்பியங்கள் இருக்குது. ஐம்பெரும் காப்பியம்னு அதனால தான் இதுக்கு பேர். அதில் 3 சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி. அடுத்த 2 வந்து நான் எழுதுகிறேன், படிங்க.
வா லை யா வளையா பா பாத்தி பதி வளைய வளையாபதி.
Very good. இப்போலாம் குறில் நெடில் கரெக்டாக நடுவில் கூட படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. வளையாபதி என்பது தான் அதோட 4வது காப்பியம். வளையாபதி என்பது 4வது காப்பியம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி. அடுத்து 5வது காப்பியம்.
சீவா காசி சிவகசி இந்தாமானி நீ இந்த மணி சிவகாசி தா சீவாகா சிவகா சீ இந்தா சிந்தா மாணி மணி சிவகாசி தாமணி.
தப்பாக படிக்கிறப்பா. சீவக சிந்தாமணி, சீவக அப்படிங்கிறதோட நிறுத்திட்டு அடுத்தது சிந்தாமணிங்கிறது ஒரு வேர்டாக அதை ஜாயின் பண்ணி படிக்கணும். சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் முன்னாடி எழுத்து கூட வந்து சீயை சேர்த்திங்கன்னா அந்த வேர்டு தப்பாக வரும். சரியா? சீவக சிந்தாமணி. ஆக நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் நான் சொல்கிறேன், திரும்ப பாருங்கள். First Silappatikaram, second Manimekalai, third Kundalakesi, fourth வந்து வளையாபதி, ஃபிஃப்த்து வந்து சீவக சிந்தாமணி. ஐம்பெரும் காப்பியங்கள். அடுத்தது ஐஞ்சிறுங்காப்பியங்கள். இது வந்து சின்ன சின்ன ஸ்டோரியை உள்ளடக்கியது அந்த ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அந்த ஐஞ்சிறுங்காப்பியங்களும் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு தமிழ் ஸ்டூடெண்ட்டும் இது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், பெரிய பெரிய டிகிரி முடித்தவங்கள 85,000 பேர் தமிழ் இலக்கியத்தில் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் சொல்லுது. அதனால் சிறிய வயதிலிருந்து குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர முடிஞ்சால் சொல்லிக் கொடுங்க. இல்லைனா இது போன்ற வீடியோக்களை திரும்பவும் அவங்கள காதில் மட்டும் கேட்க வைங்க, நேரடியாக பார்க்கக்கூட தேவையில்லை. அவங்க உட்காந்துருக்கும்போது அதாவது அவங்களோட ஃப்ரீ டைம்ஸ் எல்லாமே பயன்படுத்தி காதில் கேட்டாலே போதுமானது, இதெல்லாம் வந்துடும். இப்போ ஐஞ்சிரும் காப்பியங்கள் என்னங்கிறத படிங்க.
ஊதாயானா குயதமங்கு
உதயன அப்படிங்கிறத நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மீதியை படிங்க.
குமாரா குமாரா குமாரா
உதயன குமார,
காவியாயும் காவியம்.
வெரி குட். உதயன குமார காவியம், இது ஒரு ஸ்டோரி தான். இந்த ஸ்டோரியில் நானே படிக்கலன்னா அந்த ஸ்டோரி என்னங்கிறத ஃபியூச்சரில் படிப்போம். புக்ஸில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து லைப்ரரி போனீங்கன்னா அங்கே தாராளமாக எடுத்து படிக்கலாம். நல்லா படிக்க கற்றுக்கிட்டு ஒரு 10 வயது ஆகும்போது போங்க. இப்போ உங்களுக்கு 5th தான் வயதாகிறதுனால ஒரு 10 வயதில் போனீங்களா நல்லா படிக்கலாம், நிறையா ஸ்டோரி கற்றுக்கலாம். உதயணகுமார காவியம் ஐஞ்சிருங்காவியத்தில் ஃபஸ்ட்டு. அடுத்தது செகண்டு, இரண்டாவது காப்பியம் என்னென்னு பாருங்கள்.
நாகாகுமாரா நாகுகுமாரா
நாககுமார காவியம், அதாவது நாககுமார காவியம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் ஃபஸ்ட்டு வந்து உதயணகுமார காவியம், இரண்டாவது வந்து நாககுமார காவியம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் ஃபஸ்ட்டு உதயணகுமார காவியம், இரண்டு வந்து நாககுமார காவியம். இதெல்லாம் நான் TNPSC எழுத போகிறவங்களா இருந்தாலும் சரி, மேல்நிலை தேர்வுகள் எழுத போகிறவங்களா இருந்தாலும் சரி, தமிழ் தேர்வுகள் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா இது கட்டாயமாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இப்போ அடுத்த காவியம் என்னென்னு பார்க்கலாம். மூன்றாவது காவியம், இது வந்து இரண்டாவது காவியம். ஐஞ்சிரும் காவியத்தில் இரண்டாவது காவியம் வந்து உங்களுக்கு நாககுமார காவியம். ஐஞ்சிரும் காப்பியம்னு நம்ம சொல்லுவோம். இதோட பேரை வந்து அவங்க இப்படி நாககுமார காவியம்னு சொல்கிறாங்க. அதில் எப்படி நம்ம மணிமேகலை அதை சொன்ன மாதிரி. அடுத்தது மூன்றாவது காப்பியம், ஐஞ்சிறு காப்பியத்தில் மூன்றாவது என்னன்னு பாருங்கள்.
யாசோதாரா யாசோதா.
யசோதர காவியம். இதுதான் வந்து ஐஞ்சிரும் காப்பியத்தில் மூன்றாவது காப்பியம் யசோதர காவியம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் மூன்றாவது காப்பியம் யசோதர காப்பியம் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம் தேர்டு. ஓகேங்களா? இப்போ இது ஐஞ்சிரும் காப்பியத்தில் இது நம்ம சாதாரணமாக தான் நினைப்போம். சாதாரணமாக இதுலேயுமே சில கொஷின் இதை சார்ந்து வரும் கொஷினு. அப்போ வந்து நம்ம அந்த 4 ஆன்சரில் வந்து எந்த ஆன்சர் நீக்கணுங்கும்போது இது பயன்படும். அடுத்தது
சூ லாமானி சூலமானி.
லா நெடில் சூளாமணி. பாருங்க, சூளாமணி. லா நெடிலுங்கிறதுனால அந்த இடத்துல லாவை நீட்டணும். சூளாமணி, சூளாமணி அப்படி சொல்லுவோம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் நான்காவது காப்பியம் சூளாமணி. ஐஞ்சிறு காப்பியத்தில் நான்காவது காப்பியம் சூளாமணி. இது வந்து நம்ம அடுத்த ஐந்தாவது காப்பியம் தான் பார்க்க போகிறோம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் நான்காவது காப்பியம் சூளாமணி என்பதாகும். ஓகே, இப்போ ஐஞ்சிரும் காப்பியத்தில் அடுத்த காப்பியத்தை பார்ப்போம். 5.
நீ லா கேசி நீலகேசி.
நீ நெடில் நீலகேசி. இதுதான் ஐந்தாவது காப்பியம். ஐஞ்சிரும் காப்பியத்தில் நீலகேசி தான் ஐந்தாவது காப்பியம். இதை வந்து மறுபடியும் சொல்கிறேன், குழந்தை பருவத்தில் இருந்தே இதை வந்து கொடுங்கள் குழந்தைகளுக்கு. கேட்கட்டும் காதில் திரும்ப திரும்ப கேட்கும்போது கட்டாயமாக அவங்களுக்கு இதில் கொஞ்சம் பதிவாகிவிடும். இப்போ இங்கே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்குமே அப்படி தான். இது சம்மந்தமாக நாங்கள் நடத்தும்போது ஒரு 1ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்டு இந்த அளவுக்கு படிக்கிறாங்கங்கிறது நீங்கள் வந்து பெரிய விஷயந்தான். அதனால் நம்ம பயிற்சி எப்படி கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதனோட பயனும் நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்கி படிக்க முடியல, படிக்க தெரியாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு நீங்கள் இது போன்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு போட்டு விடுங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே போட்டுவிட்டு அவங்க வாழ்க்கையில் அவங்க ஒர்க்கு. எல்லா பெற்றோர்களும் தான் குழந்தை நல்லா படிக்கணும்னு தான் நினைப்பாங்க. நல்லா படிக்கணும்னு ஆசை இருந்தால் போதாது, அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கணும். இது போன்ற நீங்கள் இந்த பயிற்சியை அவங்கள காதில் கேட்க வைங்க. ஒரு 2 நாள் கழித்து பாருங்கள், அவங்களே நீலகேசி குண்டலகேசி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இது.